அனைவருக்கும் வணக்கம். பாபாவை ஆரம்ப காலத்தில் மசீதியில் எப்படியெல்லாம் ஏழ்மையான நிலைமையில் இருந்தார் அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பல நிகழ்வுகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பாபா வந்து எப்படி படுத்து உறங்கினார் அப்படிங்கிற ஒரு அதிசயமான நிகழ்வை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த மசூதி வந்து ரொம்ப பாழடைஞ்சு இருந்ததுனால தரையெல்லாம் ரொம்ப கரடு முரடாக ஒரு பூசி கீசி இல்லாமல் படுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கரடு முரடாக இருந்துச்சு. அதனால் பாபா படுக்கிறதுக்கு கஷ்டப்படுவாரேன்னு சொல்லி நானா சாஹேப்புன்றவர் வந்து ஒரு பலகையை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த பலகை வந்து 4 அடி நீட்டமும் 1 அடி அகலமும் இருக்குது. அந்த பலகையை கொண்டு வந்து கொடுத்து அவர் கீழே போட்டு படுத்துக்குவாருன்ற எண்ணத்தில் அவர் கொடுக்குறாரு. ஆனால் பாபா என்ன பண்ணுறாரு, அதை அந்த தரையில் போட்டு படுக்கிறார். அவர்கிட்ட இந்த கந்தல் துணிகள் தான் இருக்கும், புது துணிகள் எதுவும் கிடையாது. அந்த கந்தல் துணிகளை எடுத்து அந்த பலகையில் கட்டி அதை அந்த மசூதியோட உத்தரத்தில் உயரத்தில் கட்டி ஊஞ்சல் பாரு கட்டிட்டு அதில் படுத்து உறங்குறாரு. அது வந்து ரொம்ப தாழவும் இல்லை, நடு உயரத்தில் இருக்குது, ஏறி படுக்கிற மாதிரி உயரத்தில் இருக்குது. அது ஏறுறது இறங்குறதெல்லாம் அவ்வளோ சுலபம் இல்லை. அது மாதிரி உயரத்தில் கட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த இத்து போன துணி வந்து கந்தல் துணி வந்து எப்படி அந்த பலகையை தாங்கும், பாபாவுடைய கனத்தை தாங்கும் அப்படிங்கிறது பக்தர்களுக்கு மிகப்பெரிய அதிசயமாக இருந்துச்சு. ஆனால் அதை பற்றிலாம் அவங்க கேட்கவும் இல்லை, அவருக்கு பதில் சொல்லவும் இல்லை. அவர் அது மாதிரி செஞ்சார். அதில் தான் படுத்து தூங்குறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பலகையில் 4 மூலைக்கும் அகல் விளக்கு ஏற்றி வைப்பாராம். அது இரவு முழுக்க எரியுமா. அப்போ அதில் அவர் எப்படி ஏறி படுத்திருப்பார் அப்படிங்கிறத வந்து யாராலையும் கற்பனையில் கூட செஞ்சு பார்க்க முடியல. எல்லாத்துக்கும் அதிசயமாக இருக்குது. ஆனால் அப்படி வந்து அவர் ஏறி படுத்து அந்த உறங்குற காட்சி, அந்த விளக்குகள் எரிஞ்சிட்டது வந்து தேவர்களுக்கு கூட கிடைக்காத ஒரு மிகப்பெரிய அரிய காட்சின்னு சொல்லி சச்சரிதத்தில் அதை வர்ணிச்சிருக்கிறாரு அதோட ஆசிரியர். அவ்வளோ பெரிய அதிசயமான நிகழ்வு பாபா நிகழ்ச்சி தான் இப்போ படுத்திருந்திருக்காரு. இதை பார்க்கணுங்கிறதுக்காக பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை. இவர் எப்படி ஏறுறாரு இறங்குறாருன்றதை கண்காணிக்கணும். எல்லாரும் வந்து பாபாவுக்கு தெரியாமல் மசூதியை சுற்றி நின்று இவர் ஏறுறதை இறங்குறத பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. சுற்றி நின்று ரொம்ப நேரம் பார்க்குறாங்க. ஆனால் அவர் ஏறுறதும் தெரியல, அப்போ இறங்குறான்னு தெரியல, படுத்து தூங்குறது மட்டும்தான் தெரியுது. அப்போ அவர் வந்து அவருடைய சித்தர்கள்ன்றதுனால அரூபமாக ஏறி தான் படுத்திருக்கணும். எதையும் பிடிச்சி அவர் மேலே ஏறி படுத்திருக்க முடியாது, நம்மளாக யோசிக்க வேண்டியிருக்கு. ஏறி படுத்து தூங்கியிருக்கிறாரு. இதை பக்தர்களும் பார்த்துருக்காங்க. அவர் படுத்து தூங்குறத பார்த்துருக்காங்க, ஏறி இறங்குறத பார்க்கல. இதை பார்க்கணும்னு சொல்லி எல்லா பக்தர்கள் கூட்டம் ரொம்பவும் ஆர்வத்தோடு போட்டிடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்ணுறாரு, என்ன நினச்சாரோ தெரியல, பாபா அந்த பலகையை துண்டு துண்டாக உடச்சி தூக்கி போட்டுறாரு. அதை யாராலையும் கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியல அவர் படுத்துறங்கிறது.
இந்த மாதிரி பாபாவுக்கு அஷ்டமா சித்திகள் அனைத்துமே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே அவர்கிட்ட வந்து முழுமையாக கிடச்சிதான். அதுக்காக ஒரு பயிற்சிக்கவோ எந்த வித முயற்சியோ செஞ்சது இல்லையா. ஆனால் அவருடைய ஞானத்தினால அது அனைத்துமே அவருக்கு இயல்பாகவே கிடச்சிருச்சுன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அவருக்கு 5 அடி உயரம் இருந்தாலும் மக்களுடைய மனசுக்குள்ளே தான் அவர் எல்லார் மனசுக்குள்ளே இருந்தாருன்னா அவருடைய செயல்கள் தான் அந்த அளவுக்கு மக்களை வந்து அவரை வந்து ஏற்றுக்க வச்சுது. மக்களோட மக்களாக இருந்து அவர் வந்து தனக்குன்னு பாச பந்தம் எதுவும் அவருக்கு கிடையாது. தனி மனுஷனாக அவர் சன்னியாசி இதில் தான் அவர் இருந்திருக்காரு. எல்லாமே அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் அவருக்கு. ஆனாலும் கூட அவர் வந்து பழகினவங்க எல்லாருமே இல்லறத்தில் இருந்தவங்க குடும்பஸ்தர்கள் தான். எல்லாருமே பாபா வேண்டுறாங்களே, நம்ம வந்து குடும்பத்தோடு இருக்கவங்களுக்கு இது சரிப்படுமான்னு கூட சிலர் சந்தேகப்பட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அது மாதிரி கிடையாது. பாபா வந்து முழுக்க முழுக்க குடும்பத்தார்களோடு தான் பழக்கினாங்க. அவங்க தான் அவரோட வந்து நிறைய விஷயங்களை கேட்டு அவர்களால் நன்மை அடைஞ்சாங்க. குழந்தையே இல்லாதவங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்தது பாபா தான். நிறைய பேர் வந்து நிறைய கடவுள்களெல்லாம் வேண்டி கூட குழந்தை கிடைக்கலன்னு பாபாக்கிட்ட வந்து அருளாசி பெற்று குழந்தை வரம் பெற்றாங்கன்னு சொல்லி சச்சரித்திரத்தில் நிறைய கதைகள் வந்திருக்கு. அப்போ அவர் வந்து வம்ச விருத்திக்காகவும் இல்லறத்தில் உள்ளவங்களுடைய சுகத்துக்கு எவ்வளோ தூரம் அவர் உதவி புரிஞ்சிருக்காருன்னு சொல்லி இதுலேருந்து தெரியுதில்ல. அந்த அளவுக்கு இருக்குன்னா அவர் எல்லாரையும் சன்னியாசி ஆக்கலையே. குடும்பத்தில் உள்ளவங்கள அப்பா அம்மா பிள்ளையாகட்டும், அண்ணன் தம்பியாகட்டும், கணவன் யாராக இருந்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள வேறுபாடுகள் இல்லாமல் ஒத்துமையாக இருங்க, சண்டை போடாதீங்க, தவறான நோக்கங்கள் வச்சுக்காதீங்க, பொய் சொல்லாதீங்க. இது மாதிரி நாளடைவில் அவர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் அனைத்தும் மக்களை ரொம்ப பண்பாடாக உயர்த்திடுச்சு. அந்த ஷீரடி மக்களுக்கு அவர் மேலே மிக பெரிய உயர்ந்த எண்ணங்கள் வரத்துக்கு அவருடைய செயல்பாடுகளும் அவருடைய உபதேசங்களும் தான் காரணமாக இருந்துச்சு. அந்த உபதேசப்படி வழி நடந்தவங்க எல்லாரும் இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்காங்க. அதனால தான் அந்த சச்சரித்திர கதைகளை கேட்டு அதை நீங்கள் உள்வாங்கிட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சிறிய சிறிய குறைகளை கூட நம்ம மாற்றிக்கிட்டோம்னா பாபாவோட அருளை நம்ம நல்லா கட்டாயமாக பெற முடியும், எல்லாரும் நன்மை அடைய முடியும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் தொடர்ந்து இதை பற்றி வலியுறுத்தி சொல்லிட்டு வரேன். நீங்களும் விருப்பமாக கேட்குறீங்க. இன்னும் நிறைய கதைகள் இருக்குது, ஆனால் எல்லாத்தையும் எப்படி சொல்ல முடியும்னு தெரியல. சின்ன சின்னதாக போட்டுடலான்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து ஸ்தவன மஞ்சரின்னு சொல்லி தாசகண பாபா உயிரோடு இருக்கும்போது அவர் வந்து ஒரு தொகுப்பு ஸ்தவன மஞ்சரின்னு ஒன்று எழுதினார். அதை பற்றி அதுவும் நல்லாயிருக்கும். அதையும் சொல்லணும்னா அது ஆனால் கொஞ்சம் பெருசு, அதை சொல்கிறது வந்து ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால் அதை எப்படி சொல்கிறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதை இந்த வீடியோக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு அதை சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கதைகளை நான் வந்து கூடிய வரைக்கும் சின்னதாகவே போட்டுடுறேன். ஏன்னா உங்களுக்கு இப்போ கேட்கறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
தொடர்ந்து போடலாம்னு நினச்சிட்ருக்கேன். நீங்கள் கொடுக்குற நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் என்னால் அடிக்கடி போட முடியும். ஓம்சாய்ராம் மறந்துடாமல் பதிவு பண்ணுங்க. பாபாவுடைய நாமத்தை சொல்கிறது உங்களுடைய சகல கர்ம வினைகளிலேருந்து நீக்கி மிகப்பெரிய நன்மையை நீங்கள் அடைவீங்க. அவருடைய நாமன்றது அவ்வளோ சக்தி வாய்ந்தது. நீங்கள் அடிக்கடி அதை நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போது உங்கள் துன்பங்கள்லேருந்து நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுபடுவீங்க. அது கடன் தொல்லையாக இருந்தாலும் இருக்கும், நோய் தொந்தரவாக இருந்தாலும் இருக்கும், எத்தனையோ பண பிரச்சனை, வேலையில்லா திண்டாட்டம், குழந்தை இல்லாத கஷ்டம், மன உளைச்சல்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், இப்படி அன்றாட வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் எல்லா மக்களும். பாபாவோட நாமத்தை சொல்லும்போது உங்களுடைய கர்ம வினைகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் உங்களால் இயன்ற போதெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு பாபா ஞாபகம் வரும்போது சொல்லுங்கன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட இதை ரொம்ப விருப்பத்தோடு கேட்டுக்கிறேன். பாபாவையும் நினைங்க, நல்லதையும் நினைங்க. நம்ம நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம்சாய்ராம்.